அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வழக்கம் போல் இன்றைக்கி பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி 20ஆம் தேதி ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு வந்து டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. அவங்களோட பேரை தான் இப்போது படித்து பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா? Najimunisa Madurai, Abdul Rahim Dindigul, Rubiya Thanjavur, M Abdul Basith Thanjavur, Sahida Palacode, Arshad Kallakurichi, Rizwana Madurai, A Sheikh Maideen Nagapattinam, Sabina Kotteripattu, S Fouziya Krishnampet, S Musthiri Begum Kundrathur, S Madina Begum Ambarampalayam, Mohammed Adam Bogipalayam. Order கொடுத்த எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணிட்டுறீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது பேர் படித்ததில் சில பேருக்கு வந்து பார்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லா. மீதி பேருக்கும் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக அனுப்புங்க. வீடியோ எடுக்கும் போதே சாலெல்லாம் வந்து டேமேஜ் செக் பண்ணுங்கள். நான் வந்து எல்லாருக்கும் சால் டேமேஜ் செக் பண்ணி தான் அனுப்புகிறேன். இருந்தாலும் நீங்கள் வீடியோ எடுக்கும் போது சால் வந்து டேமேஜ் செக் பண்ணுங்கள். ஓப்பனிங் வீடியோ எடுக்கிறீங்கள்ல, அப்போயே வந்து எல்லா சாலையும் பிரித்து டேமேஜ் வந்து செக் பண்ணணும். வீடியோலேயே காமிச்சிட்டே நீங்கள் வந்து டேமேஜ் செக் பண்ணணும். அப்போ தான் நான் நம்புவேன். அப்புறம் பார்சல் பிரிக்கும் போது கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி பிரிக்கும் போது பார்த்து செய்யணும். ஏன்னா சில பேர் இன்னும் சாலை கட் பண்ணிட்டு சாலில் டேமேஜ் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஓப்பனிங் வீடியோ கேட்டால் அனுப்ப மாட்டுறீங்க. அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, நேற்று முந்தா நேற்று ஒரு போன வீடியோவில் அப்போ வந்து ஜிபே பண்ணுறதுக்கு முன்னாடி அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள் அப்படி சொன்னேன். அது வந்து சில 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 சிஸ்டர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு சாலெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கேஷ் ஆன் டெலிவரி தானே நம்ம ஜிபே பண்ணுங்கன்னு சொல்லும் போது கேஷ் ஆன் டெலிவரி இல்லையா, நீங்கள் தானே வீடியோவில் சொன்னீங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்படி கிடையாது. நான் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் வந்து காசு போட்டுட்டு அட்ரஸ் அனுப்புங்க அந்த மாதிரி தான் சொன்னேன். சில சிஸ்டர் காசு போட்டுடுறாங்க, அட்ரஸ் அனுப்ப மாட்டுறாங்க. அவங்களுக்காக தான் சொன்னேன். காசு போட்டுட்டு அட்ரஸ் அனுப்ப மாட்டுறீங்க, காசு போடுறதுக்கு முன்னாடியே அட்ரஸ் அனுப்பிட்டிங்கன்னா அனுப்பிட்டு காசு போட்டு விடுங்க, அப்போ தான் எனக்கு பார்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி தான் நான் சொன்னேன். அதை வந்து சில சிஸ்டர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆர்டர்லாம் கொடுத்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அட்ரஸ்க்கு அனுப்பிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிட்டு காசு போட்டு விடுங்கன்னு சொல்லும் போது நீங்கள் தானே வீடியோவில் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாரும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க.
காசு போட்டுடுறாங்க. போட்டுட்டு அட்ரஸ் அனுப்ப மாட்றாங்க, ஃபோன் நம்பர் அனுப்ப மாட்றாங்க, பின்கோட் நம்பர், பேர் அதெல்லாம் தரமாட்றாங்கங்கிறதுனால முன்னாடி அட்ரஸ் அனுப்பிட்டு காசு போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன்.
தெரியுதா கிளியரா? ம்.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான்.
கிட்ட காட்டு.
ஓகே, இப்போ வந்து என்ன ஷால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இது மாதிரி பிரிண்ட்.
இது வந்து காட்டன் ஷால் தான். காட்டன்லேயே டைகர் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஷாலு. இந்த மாதிரி பால் வந்திருக்கு. நார்மல் சைஸ் தான். இந்த ஷாலோட ரேட்டு 160 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும்.
மூடல்
நீங்கள் 5 ஷால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும்.
கலரு கீப்பர் கீப்பர்
இதில் இப்போது நான் ஒரு ஒரு கலராக காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் அடிக்காதீங்க, வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சால் ஃபுல்லாக வந்து டைகர் பிரிண்ட்டு கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த டைகர் பிரிண்ட்லேயே வந்து லைட்டாக கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. க்ரஸ் மாடல், சுருக்க சுருக்கமாக சால் ஃபுல்லாக சுருக்கமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. வேணும்னா சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஃபோன் அடிக்காதீங்க. வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பேசி கூட அனுப்புங்க. நான் பொறுமையாக எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சால் எடுத்து வைங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க. இன்னும் நான் எல்லா வீடியோலேயும் சொல்லிட்டு தான் இருக்கேன், எடுத்து வைங்க சால் எடுத்து வச்சுட்டு சரி கேட்குறாங்களேன்னு எடுத்து வச்சா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வைங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் ஒரு காலையில் சொல்கிறீங்க, ஒரு மத்தியானம் ஒரு மெசேஜ் போட்டு சிஸ்டர் அந்த சால் இருக்கா, சாயங்காலம் மெசேஜ் பண்ணி சால் இருக்கா, நான் அதை போட்டுடுறேன் சிஸ்டர், காசு போட முடில, அது மாதிரி கூட சொல்ல மாட்றீங்க. அப்புறம் நான் வந்து எடுத்து வைக்கல காலியாகிடுச்சின்னு சொல்லும் போது கோச்சிக்கிறீங்க. நான் எடுத்து வைக்க மாட்டேன், யாரும் கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் ஜிபே நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூணும் ஒரே நம்பர்லேயே இருக்குது. நீங்கள் எந்த இதுலேருந்து போட்டாலும் சரி, ஜிபேவாக இருந்தாலும் சரி, ஃபோன்பேவாக இருந்தாலும் சரி, பேடிஎம்மாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், பேர், ஃபோன் நம்பர், பின்கோட் நம்பர் எல்லாம் கரெக்டாக எழுதி அனுப்பிடுங்க. நான் உங்களுக்கு பார்சல் பண்ணி ஃபோட்டோ அனுப்பிடுவேன். உடனே பார்சல் பண்ணி ஃபோட்டோ அனுப்பிடுவேன். இதில் கவரோடு உங்களுக்கு கலர் சரியாக தெரியலன்னா நான் கடைசியாக வந்து கலர்ஸ்லாம் வந்து கீஸ்லேன்னு எடுத்து வச்சு வெளியில் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாலோட சைஸ் வந்து நார்மல் சைஸ் தான். ரேட்டு வந்து 160. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். துணி நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நிறையா சிஸ்டர் காட்டனில் ஹிஜாப் சால் எங்களுக்கு நார்மல் சைஸில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் வந்து சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. எனக்கு ஞாபகம் இருக்காது. நிறையா சிஸ்டர் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், குரூப்பு வேணாம் அந்த மாதிரி சொல்கிறீங்க, சால் வந்தால் சொல்லுங்கன்னு. எனக்கு ஞாபகம் இருக்காது நிறையா நம்பர் இருக்கிறதுல. இப்போ நான் வந்து என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா, ஃபோனில் ஒரு கலராக தெரியுது, நேரில் ஒரு கலராக தெரியுதுங்கிற மாதிரி கேமராமேன் சொன்னாங்க. அதனால தான் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதனால் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி எடுத்து வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து லைட்டு டார்க்கு அந்த மாதிரி இருக்குது சாண்டில் கலர்லேயே. கலர்லாம் சரியாக சொல்ல தெரியல. 24 கலர்ஸ் இருக்குது. லாஸ்ட்டாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து சிமெண்ட் கலர், டார்க்காக இருக்குது, ஒன்று லைட்டாக இருக்குது. இது வந்து லைட் க்ரீன் கலர். இதுலேயே வந்து டார்க்கு லைட்டு அந்த மாதிரி இருக்குது. இது என்ன கலர்னே எனக்கே தெரியல. ஒன்று வந்து ஒயிட் கலரில் தெரியுது, இன்னொன்று வந்து அந்த பீச் கலர் மாதிரி இருக்கும்ல, அதுலேயும் லைட்டாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். லைட்டு வச்சு எடுத்தால் ஒரு கலராக தெரியுது, லைட் இல்லாமல் தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா சாலுமே வந்து சூப்பராக இருக்குது. கலர் எல்லா கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சால் சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சீக்கிரமாக டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.